எல்லாம் இவங்களும் எடுத்துக்கிறாங்க. யாரு அந்த பஞ்சாயத்து நிர்வாகத்தில் இருக்கவங்க எடுத்துக்கிறாங்க. இது மாதிரி நிறைய முறைகேடு நடக்குது. இதை தணிக்கை அறிக்கை பண்ணும்போது இந்த அரசு அதிகாரி என்ன பண்றாங்கன்னா, அந்த தணிக்கை அறிக்கை முறையா பண்றதில்லை. அந்த அதிகாரிகளும் அந்த ஊராட்சி நிர்வாகத்தில் இருக்கவங்களும் கூட்டணியா சேர்ந்துக்கிறாங்க. அப்ப கூட்டணியா சேரும்போது அவங்களுக்கு அந்த அந்த முறைகேடு நடக்கிறதில்ல, அந்த தொகையை பங்கிட்டுக் கொள்கின்றாங்க. அப்ப தணிக்கை அறிக்கை வந்து முறையை கராரா பண்ணாதான் இந்த ஊழல் எல்லாம் தடுக்க முடியும். இதை வந்து அரசு மேலதிகாரி ஒன்றிய மட்டத்தில் இருக்குன்னா மாவட்ட மட்டத்தில் கராரா நடத்த சொல்லி நடவடிக்கை எடுக்கணும். மற்றும் வந்து இந்த கலைஞர் கனவு இல்லம்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. இப்போ தமிழக அரசால் வழங்கப்படுகிறது கிராமப்புறங்கள்ல. அது ஒவ்வொரு ஊராட்சிக்கும் சுமார் ஒரு அந்த எண்ணிக்கையை பொறுத்து கொடுக்குறாங்க. கிராம எத்தனை எவ்வளவு பெருசு. இப்ப குறிப்பா சொல்லணும்னா இப்ப இருபத்தி ரெண்டு ஊராட்சியில ஒரு ரெண்டு ஊராட்சி ரொம்ப சின்னதா இருக்கு. ஊதிபுரம் ஊராட்சியும் குடப்பம் ஊராட்சியும் நம்ம வேடசந்தூர்லயே இருபத்தி ரெண்டு ஊராட்சியில ரொம்ப சின்ன ஊராட்சியா இருக்கு. அதுக்கு ஒரு நாலு வீடு கொடுக்குறாங்க. மற்ற பெரிய ஊராட்சிகள்ல கூடுதலா கொடுக்குறாங்க, ஒரு ஆறு வீடு, எட்டு வீடு, பத்து வீடு கொடுக்குறாங்க. இந்த வீடு கொடுக்கறதுக்கு டெண்டர் மாதிரி ஏலம் விட்டுறாங்க பொதுமக்கள்கிட்ட. முதல்ல ஒரு லிஸ்ட் எடுத்துக்கிறாங்க. என்ன லிஸ்ட்னா, வீடு இல்லாதவங்க எல்லாம் வந்து விண்ணப்பிங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட் எடுத்துக்கிறாங்க. அந்த லிஸ்ட்ல எப்படி தகுதியான நபர் தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, ஒரு அமௌண்ட் பிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. ஒரு இருபதாயிரம் ரூபாய் கேட்கறாங்க. யார் வந்து இருபதாயிரம் ரூபாய் கொடுத்துட்டாங்களோ பயனாளிகளை தேர்ந்தெடுத்துறாங்க. இந்த மாதிரி முறைகேடு நடக்குது. ஆனா அந்த வீடு கொடுக்கிறப்ப அமைச்சர்கள் வேடசந்தூர்ல ஒரு விழா வச்சு கொடுத்தாங்க. அதுல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு ரூபா கூட வாங்கக்கூடாது அப்படின்னு அந்த அமைச்சர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனா அது நடைமுறையில படுத்துறாங்க அப்படின்னா இல்ல. ஒரு வீட்டுக்கு இருபதாயிரம் ரூபாய் வாங்கினா அந்த ஏழை எளிய மக்கள் அந்த வீடு கட்டுறத எப்படி கட்டுவாங்க? ஒரு வீடு அளவு வந்து இருபத்தி ரெண்டுக்கு பதினேழு கொடுக்குறாங்க, இருபத்தி ஒண்ணுக்கு பதினேழு கொடுக்குறாங்க. அந்த வீடு கட்ட சுமார் வந்து ஒரு ஏழு லட்சம் ரூபாய் ஆகும். இவங்களுக்கு இருபதாயிரம் ரூபாய் லஞ்சம் கொடுத்து வாங்கி அந்த வீட்டை எப்படி கட்டுவாங்க அந்த உழைக்கும் மக்கள்? அப்ப இவங்களுக்கு இந்த இருபதாயிரம் ரூபாய் கொடுத்தா தான் இந்த வீடு கொடுக்குறாங்க. தகுந்த பயனாளிகளுக்கு இவங்க கொடுக்கறது இல்லை. இந்த முறைகேடெல்லாம் வந்து தமிழக அரசு கட்டுப்படுத்தணும். இந்த லஞ்சம் வாங்குறத, ஊராட்சி மன்ற தலைவர்கள் லஞ்சம் வாங்குறத வந்து இதை தமிழக அரசு யார் வாங்குற என்னன்னு பார்த்து அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும். இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயில அதை கேட்டுக்கிறோம். தனியார் நுண் கடமை கொடுமைகளுக்கு முடிவுகட்ட தேசியமயப்பட்ட வங்கிகள்ல கடன் வழங்கணும். என்னன்னா அந்த கிராமப்புறங்கள்ல வந்து நிறைய கடன், தனியார் கடன் கொடுக்குறாங்க. அவங்க வீட்டுல என்ன பிரச்சனையா இருந்தாலும் இவங்களுக்கு பணத்தை கொடுத்துட்டு தான் வேற வேலை செய்யணும். பணத்தை கொடுக்கலைன்னா அது ஒரு குழு மாதிரி போட்டுறாங்க. பத்து பேர் இருந்தா தான் நாங்கள் கொடுப்போம்னா அது அவங்க அவங்களே வசூல் பண்ணிக்கிறது. ஒருத்தர் கொடுக்கலைன்னாலும் இந்த ஒன்பது பேர் போய் அவங்கள்ட்ட கேட்கணும். அவங்க அவங்களே வசூல் பண்ற மாதிரி அப்படி பணத்தை கொடுக்காம வாங்காம இவங்க போறதே இல்லை. ஒரு ஒரு ஊர்ல என்ன நடு மையத்துல போய் சேர் போட்டு உட்காந்துக்கிறாங்க. என்னமோ கூட்டத்தை கூட்டம் நடத்துற தலைவர்கள் மாதிரி போய் உட்காந்துக்கிறாங்க. அவங்க பாவம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. பாமர மக்கள், கூலி வேலை செய்யறவங்க, இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு வாங்கிக்கலாங்கிறதுலாம் இல்லை. அவங்கள கட்டாயப்படுத்துறது. அவங்கள ஒரு சிலர் நம்ம தட்டாரோட்டி பஞ்சாயத்துல ஒரு நமக்கு தெரிஞ்ச தோழர் ஒருத்தர் அவங்க மனைவியே இந்த தனியார் கடன்காரன் அடிச்சே விட்டான். அவனுக்கு எவன் அடி அதிகாரம் கொடுத்தது அடிக்கிறதுக்கு? இந்த இந்த அரசு அவன் அது போன்ற நபர்களை கண்டறிந்து உரிய தண்டனை கொடுக்கணும். பெண்களை கைதொடுறவன் இந்த நாட்டுல கடுமையாக தண்டிக்கப்படணும். அந்த தனியார் கடன் எல்லாம் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள்ல ஏழை எளிய மக்களுக்கு கடன் வழங்கி அவர்களுக்கு அந்த குடும்ப சுமையிலிருந்து விடுவிச்சு கொடுக்க வேண்டும். அரசு மதுபான கடை, அரசு மதுபான கடை எங்க பார்த்தாலும் குடிச்சு பிடிச்சி சாயங்காலம் பார்த்தா விழுந்துதான் கிடக்குறாங்க. இந்த அரசு இந்த சாராயத்துலதான் ஒரு நாளைக்கு நூத்தி இருபது.